அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விஃபெஸ்டின் திறமைக்கான தேடலில் மற்றுமொரு ஆளுமையான ஒரு மாணவியை நாங்கள் தேடி வந்திருக்கின்றோம். இது புத்தளம் மாவட்டத்தில் மதுரங்குழி மேர்சி கல்வி வளாகத்தில் கல்வி கற்று இப்பொழுது ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்கின்ற ஒரு மாணவி. சரி, அவர் எந்த துறையில் கற்கின்றார், எப்படி வளர்ந்திருக்கின்றார் என்பதைத்தான் நான் அவரிடம் கேட்கப் போகின்றோம். சரி, உங்களோட பேர் என்ன?
ஜெஸ்லா ஷுஹுர்தீன்.
ஜெஸ்லா சுக்ரி.
ஷுஹுர்தீன்.
ஜுஹுர்தீன். சரி, உங்களோட வாப்பா வந்து ஒரு பள்ளிவாசலில் தலைவராகிறார். சரி, ஓகே. இவங்களோட ஊர் வந்து கணுக்கட்டி. நான் நினைக்கிறேன் தரம் 6ல இருந்து இதே இடத்துல தான் நீங்கள் கல்வி கற்கிறீங்க. சரி, நீங்கள் இப்போ கல்வியோடு சேர்த்து ஹிஃப்லும் முடிச்சதா நான் கேள்விப்பட்டேன். எப்போ ஆரம்பிச்சீங்க, எப்போ முடிச்சீங்க?
ஹிஃபுல் பண்ணுறதுக்கு கிரேட் 7ல் ஸ்டார்ட் பண்ணி கிரேட் 9ல் லாஸ்ட்டில் மாதிரி ஹிஃபுல் பண்ணி முடிச்சது, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணது.
முடிச்சிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன மீடியம் செஞ்சீங்க?
கிரேட் 6ல் இருந்து ஓ லெவல் வரைக்கும் பைலிங்குவல் படித்தது. அதுக்கு
பைலிங்குவல்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ், ரைட். இப்போ உங்களோட கணுக்கட்டியில் நீங்கள் எப்படி அங்கேருந்து வார நேரம் நம்மளுக்கு படிக்கலாம் இங்கிலீஷ் மீடியத்தில் அப்படின்னு சொல்லி இது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்துச்சா, ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சா?
இங்கிலீஷ் மீடியம் ஈக்கிற சுட்டியும் தான் ஃபர்ஸ்ட்டுக்கு இங்கே வரணுமென்ற ஒரு ஆசையை வந்தது. ஆனால் சின்ன வயசுல இருக்கும்போது இங்கிலீஷ் மீடியம் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஹோப் இருக்கல்ல. ஆனால் கிரேட் 5 ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆயின உடனே இப்படி ஒரு ஸ்கூல் இருக்கணும்னு கேள்விப்பட்டது. அது இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு கேள்விப்பட்டது. அதோட ஃபர்ஸ்ட்டுக்கு எந்த பர்சனல் ஆசை தான் இந்த ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் எந்த பேரண்ட்ஸையும் நான் கன்வின்ஸ் பண்ணி எப்படி சரி இங்கே போகணுமென்று மிச்சம் ஆசைக்கு மத்தியில் தான் வந்து இன்டர்வியூ செலக்ட் ஆயினேன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி.
சரி, அப்போ நீங்கள் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகினீங்க. ஓ லெவல் ரிசல்ட்ஸ் எப்படி?
9A. O level.
9A, wow, right. A level?
A levels 3A.
3A. என்ன ஸ்ட்ரீம் செஞ்சீங்க?
A level வந்து மேர்சியில் தான் பயோ சயின்ஸ் வந்து செஞ்சது.
பயோ சயின்ஸ். அப்போ அது மூலமாக தான் நீங்கள் அங்கே யூனிவர்சிட்டிக்கு போனீங்க. எப்படி மெரிட் பாஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
மெரிட் பாஸில் போனது. Island rank 562.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் அங்கே செகண்ட் இயர் போனால் இப்போ இங்கே உள்ள எஜுகேஷன்லாம் முடிஞ்சு தானே, திரும்ப என்னத்துக்கு வந்தீங்க இங்கே?
நான் இப்போ செகண்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டு எக்ஸாம் செஞ்சுட்டு வெக்கேஷன் இருக்கிறேன். அந்த வெக்கேஷன் எனக்கு வர முதலே எங்களோட சீனியர்ஸும் சொன்னது பெரிய வெக்கேஷன் மெடிக்கல் கெரியரில் இது மட்டும் தானண்டு. அப்போ எனக்கும் அந்த யூனிவர்சிட்டி போன பிறகு குர்ஆனோட டச் வந்து அந்த ஹிஃபுல் பண்ணுற வீதம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுச்சு. அப்போ நான் யோசித்தேன், ஈக்கிற இந்த வெக்கேஷனை வந்து மிச்சம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணி எப்படி சரி குர்ஆனை வந்து நான் மீட்டிக் கொள்ளணுமென்று ஒரு ஆசை அந்த கேள்விப்பட்டதுலேருந்து இருந்தது. அப்போ இந்த வெக்கேஷன் கிடைச்ச உடனே என் பேரண்ட்ஸ் மூலமாகவும் எங்களோட வளாகத்தை நாங்கள் வந்து தொடர்பு கொண்டு அவங்களும் எந்த மறுப்பும் தராமல் தாராளமாக வந்து பாடமாக்கணும் பாடமாக்குங்கன்னு சான்ஸ் தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதுக்காகத்தான் நான் மீண்டும் எங்களோட வளாகத்தில் அந்த வெக்கேஷனை குர்ஆனோட கழிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தில் நான் வந்திருக்கிறேன்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. சரி, இப்போ பொதுவாக எல்லாருக்குள்ளேயும் வந்து பர்சனலாக ஒரு பொட்டென்ஷியல் ஒன்று இருக்கும், ஈன பொட்டென்ஷியல் இருக்கும். அப்படி தான் நீங்கள் சில நேரம் உங்களோட எஜுகேஷனில் இப்படி ஒரு ஒரு ஹையர் ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஓகே, ஆனாலும் கூட இப்போ நீங்கள் இந்த மர்சி கல்வி வளாகத்தை நாங்கள் பார்க்குற நேரம், ஏனைய இடங்களோட ஒப்பிடுற நேரம், நீங்கள் பார்த்த வித்தியாசமான விஷயங்கள் அல்லது இங்கே இருக்கிற அனுகூலங்கள் அப்படி என்னத்தை சொல்கிறீங்க?
எனக்கு பொட்டென்ஷியல்ஸ் இருந்திருந்தாலும் அதை நான் ஐடென்டிஃபை பண்ணி எல்லா இடத்துலையும் முன்னுக்கு போகக்கூடிய ஒரு ஆளை நான் இருக்கல. எங்களோட வெளியில படித்த ஸ்கூலாக இருந்தாலும் டீச்சர்ஸ் நீங்கள் இதுக்கு வாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நான் முன்னுக்கு போவேன். ஆனால் இங்கே அப்படி இல்லை. எந்த இடத்துலையும் என்ன ஈவெண்ட்னாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, அது ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், குர்ஆனிக் சைடாக இருக்கலாம், எஜுகேஷன் சைடாக இருக்கலாம், எதா இருந்தாலும் எனக்கு அந்த டேலண்ட் இருக்கு, அந்த ஆற்றல் இருக்குன்னு சொல்லி நானே ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ரூட்டை காட்டினது, ஃபுல்லாக கைட் பண்ணது எல்லாமே இந்த மெக்குக்கு வந்த பிறகு தான். இப்போ வெளியிலையும் தான் யூனிவர்சிட்டிலையும் எனக்கு ஏனுமான ஃபீல்டில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, பாசிபிள் இருக்குதுன்னு சொன்னால் நான் தயங்காமல் முன்னுக்கு போகக்கூடிய அளவுக்கு என்னைய வந்து இவங்க கைட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து நல்லாவே எங்களை ஷேப் பண்ணியிருக்குது இந்த மர்சி கல்வி வளாகம்.
சரி, இப்போ நீங்கள் செகண்ட் இயரில் இப்போ இங்கே எடுத்த மார்க்ஸ் எல்லாம் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அங்கே யூனிவர்சிட்டியில் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. அது சொல்லுங்கள் எப்படி?
யூனிவர்சிட்டிஸ்லையும் பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க ஏ லெவல்ஸ்க்கு வந்தாலே எங்களோட மார்க்ஸ் வந்து சரியாக குறையும்னு சொல்லி. ஆனால் அதை அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட் எனக்கு இல்லை. ஏன்னா சின்னதுலேருந்தே நல்ல மார்க்ஸ் எடுத்தது. அல்ஹம்துலில்லாஹ் ஏ லெவல்லையும் நல்ல மார்க்ஸ் வந்தது. சேம் யூனிவர்சிட்டிஸ்லையும் 60க்கு மேலே தான் மார்க்ஸ் வரும். இது வரைக்கும் 60 குறைஞ்சதில்லை. 60, 70s, 80s, 89 கூட எடுத்திருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக எக்ஸாம் நடந்ததில் வந்து எங்களுக்கு பார் எக்ஸாம் நடந்தது. அதுலேயும் 3 சப்ஜெக்ட்ஸ், அதில் 2 சப்ஜெக்ட் டிஸ்டிங்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடச்சிக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
வா வா வா. அப்போ அது வந்து இப்போ மர்சிக்கு மாத்திரம் இல்லை, உங்களோட ஊர் கணுக்கட்டி, அதே போல் உங்களுடைய தாய் தந்தையர் எங்களுடைய முஸ்லீம் சமூகத்துக்கே பெருமை சேர்க்கின்ற வகையிலே, அதே போல் இங்கே இருக்கிற மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மாணவியாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களோட நீங்கள் மாத்திரம்தானே அந்த பீரியடில் யூனிவர்சிட்டிக்கு போனீங்க?
இல்லை, என்னோட இன்னொரு ஃப்ரெண்டும் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கே போனேன்.
அதே யூனிவர்சிட்டிக்கு தானே?
இல்லை, அவ ருஹுன் யூனிவர்சிட்டி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போனேன்.
சரி, இப்போ நீங்கள் இங்கே வந்து கல்வியோடு நீங்கள் சொன்னீங்க ஹிஃபில் முடிச்சிங்க, அதோட உங்கள் பைலிங்குவலில் உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அது இல்லாமல் உங்களோட எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் இங்கே உள்ளதை எப்படி நீங்கள் கழிச்சிங்க?
இங்கே மாஷாலான்னு சொல்லி எங்களுக்கு ஆன்மீக சூழலில் கல்வியை வழங்கினாங்க. அதோட மற்ற சைடையும் வந்து எங்களை வந்து பட்டை தீட்டுறதுக்கு இவங்க பின்வாங்கவும் இல்லை, அப்படி விட்டதும் இல்லை எங்களை. மாஷாலான்னு சொல்லி ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், ஏன் எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் எங்களை வந்து மிச்சமே ஷேப் பண்ணினாங்க. அதில் மற்ற எடுத்த மட்டும் சொன்னால் ஸ்பீச்சாக இருக்கலாம், டிபேட்டாக இருக்கலாம்.
அப்படி சொல்லக்குள்ள எனக்கு ஞாபகம் வருது, நீங்கள் நல்ல அனௌன்சர்னு கேள்விப்பட்டேன், இங்கிலீஷ் அனௌன்சர்னு. பேசி காட்டலாமா? ரைட், ஓகே. அவங்களால நல்லா ப்ரெசென்ட் பண்ண முடியும். இங்கே எங்களோட மர்சியில் வந்து என்ன ஈவெண்ட் நடந்தாலும் அதை வந்து இங்கிலீஷில் தொகுத்து வழங்குறது நீங்கள் தான் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியல, கேமராவை பார்க்குற நேரம் ஒரு கூச்சம் வருது. இது வரக்கூடாது. அதுவும் ஒரு எதிர்காலத்தில் ஒரு வைத்தியராக வர இருக்கிற நீங்கள், நான் நினைக்கிறேன் அது சில நேரங்களில் வெளி உலகத்துக்கு நான் கொஞ்சம் எங்களை கவர் பண்ணிக்கொள்ளணும் அப்படி நீங்கள் விரும்புகிறீங்களோ தெரியல. சரி, இப்படியான கெப்பாசிட்டியான பிள்ளைகளை வந்து நாங்கள் இனங்கண்டு வாரம் நாடளாவிய ரீதியில். அதுவும் இப்போ அண்மை காலமாக இந்த மேர்சி கல்வி வளாகம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து ஒவ்வொரு அட்டைன்மெண்ட்டும் வந்து வெளி உலகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் இந்த மாணவியை நாங்கள் கேள்விப்பட்டு இங்கே தேடி வந்தோம். நாங்கள் ஏனைய துறைகளிலே அடையாளப்படுத்தி இருக்கின்றோம் மாணவர்களை, ஆனால் கல்வித்துறையிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே அவர்களையும் வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று மேர்சி கல்வி நிர்வாகம் எங்களிடம் கேட்டது. அதுக்கேற்பத்தான் இவரை நாங்கள் தேடி வந்தோம். எனவே இது போன்ற பிள்ளைகள் உருவாக வேண்டும். எனவே இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன என்ற செய்தியையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகின்றோம். எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு விடைபெறுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.